SRHல வந்து ஒரு 2-3 மேட்ச் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருக்கு அந்த ஃபிளாட் பிச். ஸோ அது வந்து ட்ரேவிஸ் ஹெட்டுக்கு வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜாக போச்சு.
2012 and 2014 ரெண்டு முறை வந்து அவங்க பிளே ஆஃப் போயிருப்பாங்க. பிளே ஆஃப் போன ரெண்டு முறையும் வந்து கப் வின் பண்ணியிருப்பாங்க. இந்த முறையும் பிளே ஆஃப் வந்திருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க அதை?
KKR யூனிட் பார்க்கும்போது ஒரு ஃப்ளெக்சிபிளான யூனிட்டாக இருக்காங்க. அதே போல் வந்து பேட்டிங் டெப்த்து இன்டெப்த்தாக இருக்குது.
KKR டீம் SRHோட பேட்டிங்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எந்த மாதிரியான பிளான்லாம் வச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
மிச்சல் ஸ்டார்க் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் எப்படி வந்து ட்ரேவிஸ் ஹெட் அட்டாக் பண்ணணுன்ட்டு. இன் ஸ்விங் யாக்கர் போட்டு அந்த மாதிரி ஒரு புது பால்ல அட்டாக் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ட்ரேவிஸ் ஹெட்டுக்கு வந்து ஒரு பெரிய தலைவலி கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த மேட்ச்சில் வந்து ஸ்ரேயஸ் ஐயர் வந்து தன்னோட பொறுப்பை உணர்ந்து ஒரு நல்ல இன்னிங்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஓவரால் அவரோட ஃபார்ம் பார்க்கும்போது வந்து இன்னைக்கும் வந்து பெரிய அளவுக்கு ஜஸ்டிஃபிகேஷன் இல்லை. பர்ஃபார்மன்ஸ் பின்னாடி இருக்கா, பேக்கப் இருக்கான்னு பார்க்கும்போது பெரிய அளவுக்கு இல்லை.
தங்கராசு நடராஜன் யார்கர் கிங் பவர் பிளேவில் வந்து ஏன் சார் வந்து SRH வந்து அவர் இது வரைக்கும் யூஸ் பண்ணாமே இருக்காங்க?
டெத் ஓவருக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு தோணுது பேட் கமின்ஸ். அந்த கடைசி ஒரு 8 ஓவர் இருக்கு பார்த்தீங்களா, இவங்க ரெண்டு பேரும் வந்து மாற்றி மாற்றி போடலாம் அப்படின்ட்டு அந்த ஒரு இன்டென்ஷனில் தான் இருக்காங்க தோணுது எனக்கு.
IBC Tamil sports நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய IPL special cricket ஷோவில் இன்னைக்கு அகமதாபாத்தில் Kolkata Knight Riders and Sunrisers Hyderabad அணிகளுக்கு இடையே நடக்க போகிற குவாலிஃபயர் 1 அந்த மேட்சை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த டிஸ்கஷனில் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க நம்மளுடைய கிரிக்கெட் எக்ஸ்பர்ட் அண்ட் அனலிஸ்ட், அது மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் அனலிஸ்டாகவும் ஒரு SNC கோச்சாகவும் கலக்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம விஜய் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் சார், இப்போ நம்ம ஏற்கனவே வந்து ப்ரீ மேட்ச் டிஸ்கஷன்லாம் நிறைய முறை பேசியிருப்போம். எப்படியும் வந்து KKR வந்து ஈஸியாக வந்து ஃபைனலுக்கு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பேசுகிற மாதிரியே எல்லாரையும் அடித்து நொறுக்கி அப்படியே துவம்சம் பண்ணிவிட்டு மொதல் டீமாக இப்போ வந்து குவாலிஃபயர் உள்ள வந்திருக்காங்க. ஸோ இப்போ KKRஐ பொறுத்த அளவுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்க பவுலிங் யூனிட் வந்து ஸ்ட்ராங்காக இருந்ததோ அதே மாதிரி வந்து அவங்க பேட்டிங்கும் வந்து ஒரு பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு யூனிட் தான். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சுனில் நரேனுக்கு வந்து நம்ம சொல்லவே தேவையில்ல. அவர் ஒன்ஸ் கிளிக் ஆகிட்டாருன்னா அவரை வந்து ஸ்டாப் பண்ண முடியாது. அவருக்கு ஈக்குவலாக இன்னொரு பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக்கிங் கிரிக்கெட் ஆடிட்டு இருந்தார், ஃபில் சால்ட். இப்போ அவர் பார்த்தீங்கன்னா நேஷனல் டியூட்டி காரணமாக வந்து IPL இருந்து விலகி இருக்காரு. ஃபில் சால்ட் இல்லாமல் இன்றைக்கி வந்து நம்ம SRHை வந்து எதிர்த்து ஆட போகிறாங்க கொல்கத்தா நைட் ரைடர்ஸ். ஃபில் சால்ட்டோடைய இடத்த கரெக்டாக பூர்த்தி பண்ணுறதுக்கு எந்த மாதிரியான ஆப்ஷன்ஸை வந்து KKR இந்த மேட்ச்சில் வந்து யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
So KKR first of all அவங்க பற்றி பேசும்போதே வந்து அவங்க யூனிட் வந்து நல்ல ஃப்ளெக்சிபிளான யூனிட். நீங்கள் ரெண்டு பேட்டிங்கும் வச்சுக்கோங்க, போலிங் வச்சுக்கோங்க.
நிச்சயமாக சார்,
பர்டிகுலராக வந்து பேட்டிங் நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம். பேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்பர் 9 வரைக்கும் வந்து பேட்டிங் ஆர்டர் இருக்குது. அவங்களுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து கூடயா இருக்குது. இப்போ வந்து வெங்கடேஷ் ஐயர் வந்து ஒரு இந்த IPL season ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஓப்பனராக கூட இறக்கி விட்டாங்க.
கண்டிப்பாக.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர் வந்து ஒரு டாப் ஆர்டர், அதாவது 2 டவுன் 3 டவுன் கூட வந்தனாலும் இருந்துச்சு.
அங்கிரிஷ் ரகுவன்ஷி வந்து நல்லா பயன்படுத்திக்கிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்,
அங்குல் ராய் வந்து முதல் கட்டத்தில் வந்து ஓரளவுக்கு வந்து இம்பாக்ட் பிளேயராக வந்து அவர் ஆடிந்தார்ப்ல. அவர் எக்ஸ்ட்ரா ஸ்பின் கூட போடுவார், லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின் கூட போடுவார்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக
ஸோ ஓவரால் KKR யூனிட் பார்க்கும்போது ஒரு ஃப்ளெக்சிபிளான யூனிட்டாக இருக்காங்க. அதே போல் வந்து பேட்டிங் டெப்த்து இன்டெப்த்தாக இருக்குது. இப்போ வந்து முதல்ல நம்ம அங்கிரிஷ் ரகுவன்ஷியை பற்றி நம்ம வந்து பேசியானோம். அங்கிரிஷ் ரகுவன்ஷி எடுக்கிற முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் 3 நம்பர் 4 அந்த ஆர்டரில் யார் ஆடுவாங்கன்னு பார்க்கும்போது நிதிஷ் ராணா பற்றி நம்ம பேசியிருந்தோம். முதல்ல ஃபர்ஸ்ட் 2 மேட்ச்ல வந்து அங்கிரிஷ் ரகுவன்ஷி வாய்ப்பு கொடுத்தாங்க, நல்லபடியாக அவர் பயன்படுத்திக்கிட்டார். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நிதிஷ் ராணாக்கு ஒரு மேட்ச் வாய்ப்பு கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு இப்போதான் வந்து மறுபடியும் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. வாய்ப்பு கொடுக்கும்போது கூட வந்து KKR batting யூனிட்ல வந்து இவங்கெல்லாம் வாய்ப்பை வந்து எடுத்துக்கிறாங்க, ரெண்டு கையால கிராப் பண்றாங்க. அதே போல வந்து இந்த பேட்டிங்க்கு பிரச்சனை இல்லாதனால வந்து சுனில் நாராயணுக்கு வந்து இப்போதைக்கு ஒரு ப்ரெஷர் இருக்காது. நீங்க சுனில் நாராயண் பத்தி கேட்டீங்க, அவரோட பார்ட்னரை பத்தி கேட்டீங்க. ஃபர்ஸ்ட் சுனில் நாராயண் பத்தி பேசிடலாம். இந்த ஃபிளெக்சிபிலிட்டி நல்லா இருக்கிறனால வந்து அதே போல பேட்டிங் டெப்த்தை நல்ல ஒரு இன்டெப்தா இருக்கிறனால வந்து KKRக்கு வந்து இப்போ நீங்க ஒருவேளை வந்து டாப் ஆர்டர்ல வந்து ஓப்பனிங் பேட்டர்ஸ் ஃபில் சால்ட்டோ சரி, இல்லைனா வந்து சுனில் நாராயண் அவுட் ஆனா கூட அடுத்த பேட்டர்ஸ் வந்து அந்த ப்ரெஷரை ஏற்றுக்கிட்டு பாரமை ஏற்றுக்கிட்டு பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய பிளேயர்ஸ் தான். இது வரைக்கும் நம்ம வந்து வெங்கடேஷ் ஐயரை வந்து பர்ஃபார்ம் பண்ணது பார்த்தோம். அதே போல் வந்து ஸ்ரேயஸ் ஐயர் கூட மிடில் ஆர்டரில் பர்ஃபார்ம் பண்ணார் ஃபர்ஸ்ட் 2 மேட்ச்லலாம். இப்போ நீங்கள் ஓவரால் பார்க்கும்போது அங்கே வந்து ப்ரெஷர் இல்லை. ஸோ சுனில் நாராயணன் வந்து ஓப்பனிங் போனால் கூட அவர் வந்து தாராளமாக அவரோட கேம் ஒரு ஆடிக்கலாம். ஃபில் சால்ட் என்ன பண்ணாருன்னா இந்த சீசன் ஸ்டார்ட் ஆகிறதுனால வந்து அவர் ஃபார்மில் இல்லை. நம்மளுக்கே வந்து ஒரு கேள்வி கேட்ட மாதிரி இருந்துச்சு. ஓவர் வியூ கோல்கத்தா பற்றி பேசும்போது என்னங்க ஃபில் சால்ட் வந்து ஒரு நல்ல ஃபார்மில் இல்லை, குர்பாஸை போட்டால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சது தான்.
கண்டிப்பாக சார்,
ஏன்னா குர்பாஸ் வந்து அதுக்கு முன்னால் வந்து நல்ல ஃபார்மில் இருந்தார். அயர்லாந்து கூட ஆடும்போது சரி, பங்களாதேஷ் கூட ஆடும்போது சரி, பைலாட்ரல் சீரீஸில், அதுக்கப்புறமா ஆப்கானிஸ்தான் வர்சஸ் ஜிம்பாப்வே மேட்ச்சில் கூட நல்ல ஃபார்மில் இருந்தார். இந்த IPL start ஆகிற முன்னால் கரெக்டு தான். அதுக்கு பிறகு எடுக்காமல் போனது தான் எனக்கு சர்ப்ரைஸாக இருந்துச்சு. ஒரு நல்ல பிளேயர், ஒரு ஃபார்மில் இருக்கக்கூடிய பிளேயர், அவரை வந்து போடாமல் அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கிற ஃபில் சால்ட்டுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்கன்ட்டு. பட் அவர் அதுக்கப்புறமா அந்த ஃபார்முக்கு வந்து கீப்பர் கம் பேட்டரா.
கண்டிப்பாக சார்,
குர்பாஸோட ரோல் என்னன்னா, அவர் வந்து பொதுவாக நேச்சுரல் ஹிட்டர். அவர் வந்து எந்த விதத்திலும் வந்து தயங்க மாட்டார். இப்போ வந்து சுனில் நாராயண் அவங்க 2 பேர் காம்போ போகிற மாதிரி இருந்துச்சுன்னா என்ன கேட்டிங்கன்னா ஃபில் சால்ட்டோட இன்னும் கொஞ்சம் அட்டாக்கிங்காக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எனக்கு என்ன ஒரு டிசப்பாயிண்டிங் ஃபேக்டர்னா, ஒரு சீசன் ஸ்டார்ட் ஆயிருக்கு, 2.5 மாதம் 3 மாதம் கிட்டத்தட்ட ஓடியாச்சு. இந்த 3 மாதம் வரைக்கும் வந்து குர்பாஸ் ஆடல. நெட்ஸில் ஆடிருப்பார், நெட்ஸில் ஆடுறது வேற, அதே போல் வந்து மேட்ச் ரியல் மேட்ச்சில் ஆடுறது வேற.
கண்டிப்பாக சார்,
இப்போ ரியல் மேட்ச்சில் வந்து அந்த ஒரு மேட்ச் எக்ஸ்போஷர் இல்லாமல் டைரெக்டாக வந்து பிளே ஆஃப்ஸ்க்கு வர்றது வந்து ஒரு டிசப்பாயிண்டிங் ஃபேக்டர், கேள்வி கட்டமாக இருக்குது எப்படி ஆடுவாருன்ட்டு. இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, இந்த மேட்ச் தோற்று போனால் கூட KKR தோக்காது, ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரு வேளை தோற்று போச்சுன்னா மறுபடியும் இன்னொரு வாய்ப்பு இருக்குது சென்னையில் வந்து பிளே ஆஃப்ஸில் வந்து செகண்ட் மேட்ச் ஆடுறதுக்கு. அப்போ வந்து KKR வந்து என்ன மிஸ்டேக்ஸ் பண்ணாலும் அதை ரெக்டிஃபை பண்ணிக்கலாம், ஒரு வேளை எங்கேயாவது மிஸ்டேக் ஆச்சுன்னா.
நிச்சயமா.
ஏன்னா KKR வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டர் மேலே டிபெண்ட் ஆகலை இது வரைக்கும்.
ஃபில் சால்ட், சுனில் நாராயண் வந்து அவங்க பாட்டு அவங்க ஆடி இருந்தாங்க. ஒருவேளை அவங்க கிளிக் ஆகலைன்னா கூட வந்து அடுத்த பேட்டர்ஸ், ஈவன் ஆண்ட்ரே ரசல் கூட வந்து ஆடினாரு. ரமன்தீப் சிங் கட்டாயமாக அவங்களுக்கு கிரெடிட் கொடுக்கணும். ரமன்தீப் சிங், ரிங்கு சிங், ஆண்ட்ரே ரசல் 3 பேர் வந்து ஆல்ரவுண்டர்ஷிப் காட்டி பெரிய அளவுக்கு வந்து ஸ்கோரை கன்வெர்ட் பண்ணாங்க. ஸோ அதனால வந்து ஒரு பிளேயர் மேலே ரெண்டு பிளேயர் மேலே டிபெண்ட் ஆகலை. ஸோ அதனால வந்து குர்பாஸ் வந்து கொண்டு வந்து போட்டு இத்தனை நாள் மேட்ச் ஆகாமல் திடீர்னு வந்து ஆடுற மாதிரி இருந்துச்சுன்னா, ஒருவேளை சீக்கிரமாக அவுட் ஆயிட்டேன்னா கூட அடுத்த பிளேயர்ஸ் இருக்காங்க பார்த்துக்கிறதுக்கு. அதே போல் ஏதாவது மிஸ்டேக்ஸ் ஆச்சுன்னா அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு தோற்று போய் அது ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போது இந்த ஐபிஎல்லை பொறுத்த அளவுக்கு வந்து ரியல் ஆஸ்திரேலியன் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம ஒரு மேட்ச் பார்க்குறோம்னா அது வந்து SRH டீமோட மேட்சாக தான் இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு பால்லேருந்து அடித்து தூள் கிளப்புறதுல வந்து அவங்க வந்து இதில் வந்து பேர் போனவங்க. நிறைய ரெக்கார்ட்ஸ்லாம் வந்து ரீசெண்டாக வந்து நம்ம ஐபிஎல்ல பார்த்துருக்கோம். இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்ச நிறைய விஷயங்களை வந்து இதெல்லாம் ஜஸ்ட் லைக் this அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ SRH அவங்க டீமை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெவிஸ் ஹெட் வந்து ஒரு பயங்கர ஃபார்மில் இருக்காரு. அபிஷேக் சர்மா சொல்லவே தேவையில்ல. ஸோ இன்னைக்கு நடக்க போகிற இந்த மேட்ச்சில் வந்து KKR team SRHோட பேட்டிங்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எந்த மாதிரியான பிளான்லாம் வச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
ஸோ SRH நீங்கள் சொன்ன மாதிரி பேட்டிங்கில் வந்து கூட ட்ரேவிஸ் ஹெட் வந்து முதல்ல எடுக்கல. எடுக்காதப்போ வந்து நானே வந்து யோசிச்சேன் ட்ரேவிஸ் ஹெட் ஏன் எடுக்கலன்ட்டு. ஏன்னா வந்து எடுத்தா ரைட் அண்ட் லெஃப்ட் காம்போவாக இருக்கும், அபிஷேக் சர்மாக்கு காம்ப்ளிமெண்டிங்காக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். அதுக்கு பிறகு ட்ரேவிஸ் ஹெட் வந்த ஃபர்ஸ்ட் 2 மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு 40 அந்த மாதிரிலாம் அடிச்சார், 50 அந்த மாதிரி. அப்பயே தெரிய ஆரம்பிச்சிச்சு இவருக்கு வந்து கட்டாயமாக வந்து பெரிய அளவுக்கு ஃபார்ம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு. ஆனால் பிச்சஸ் ஒன்று ஃப்ளாட் ட்ராக்ஸ்லாம் போட்டு கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அது வந்து அடிஷ்னல் போனஸ் மாதிரி. அது வந்து பெரிய அளவுக்கு கொண்டு போச்சு பர்ஃபார்மன்ஸ், எந்த பிளேயர் இருந்தாலும் சரி. இப்போ வந்து நம்ம வந்து ரோஹித் சர்மா செஞ்சுரி அடிச்சாரு, அதே போல் வந்து sanju samson ஒரு செஞ்சுரி அடிச்சிருக்காரு, இந்த பக்கம் விராட் கோலி ஒரு செஞ்சுரி அடிச்சிருக்காரு. ஸோ ஓவரால் கேமில் எல்லாரும் வந்து ஓப்பனிங் ஸ்லாட்டில் பார்க்கும்போது எல்லாரும் செஞ்சுரி அடிச்சவங்க தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா SRHல வந்து ஒரு 2-3 மேட்ச் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருக்கு அந்த ஃப்ளாட் பிச். பர்டிகுலராக வந்து ஹைதராபாத்லேயும் சரி, இல்லைன்னா வந்து டெல்லியில் போய் ஆடினாங்க, இல்லை மும்பையில் போய் ஆடினாங்க. அந்த 3 கிரவுண்ட்ஸே நீங்கள் எடுத்து அதை மட்டும் எடுத்து பாருங்கள். மிச்சதெல்லாம் கூட ஓகே ஃப்ளாட் ட்ராக்ஸ் தான். பட் அந்த 3 கிரவுண்டில் மட்டுமே நீங்கள் ஹைதராபாத் அவங்க ஹோம் கிரவுண்ட் மட்டுமே எடுத்து பார்த்தா கூட அங்கே ரெக்கார்ட் மேலே ரெக்கார்டு வந்து அடிச்சிருக்காங்க. ஸோ அது வந்து ட்ரேவிஸ் ஹெட்டுக்கு வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜாக போச்சு. இந்த செகண்ட் ஹாஃப் முடிஞ்சு பிளே ஆஃப்ஸ்க்கு வர முன்னால் தான் கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு மாற்றுறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக ஸ்லோவாக இருக்குது.
அதே போல் வந்து முதல்ல இருந்த ரெக்கார்ட்ஸ்லாம் வந்து அடிக்க முடியல. ஸோ கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா KKR வந்து மிச்சல் ஸ்டார்க் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் எப்படி வந்து ட்ரேவிஸ் ஹெட் அட்டாக் பண்ணுன்ட்டு. அதே போல் வந்து லெஃப்ட் ஆர்ம் பேசராக இருக்கும்போது அந்த ஆங்கிள் வந்து இவருக்கு கட்டுப்படி ஆகாது, ட்ரேவிஸ் ஹெட்டு கட்டுப்படி ஆகாது. இன் ஸ்விங் யாக்கர் போட்டு அந்த மாதிரி ஒரு புது பாலில் அட்டாக் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ட்ரேவிஸ் ஹெட்டுக்கு வந்து ஒரு பெரிய தலைவலி கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா புவனேஸ்வர் குமார் வந்து ஹைதராபாத் பிச்சை நல்லா பழகினவர். ஏன்னா அந்த பிச்சை பல தடவை பல சீசன் ஆடி இருக்கார்.
ஆடி இருக்காரு.
இப்போ அந்த பிச்சஸ் எல்லாம் இல்லை, மாறிடுச்சு. இப்போ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த பிளே ஆஃப் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா அகமதாபாத், ஒருவேளை வந்து மேட்ச் வந்து ஜெயிச்சிட்டாங்கன்னா டேரெக்டாக சென்னை, இல்லை தோற்று போனால் கூட ஃபஸ்ட்டு ஸ்பாட்டில் இருக்கிறனால KKRக்கு அவங்களுக்கு வந்து இல்லைன்னா SRH கூட வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு மறுபடியும் இன்னொரு வாய்ப்பு இருக்குது ஃபர்ஸ்ட் 2 ஸ்பாட்ஸாக இருக்கனால.
சென்னை வந்துடுவாங்க. ஆமாம், மறுபடியும் வந்து பிளே ஆஃப் குவாலிஃபயர் 2ல் ஆடுவாங்க.
அப்போ மறுபடியும் சென்னையில் ஆடும்போது ஸ்லோ பிச்சாக இருக்கும்.
ஆமாம்,
இதுதான் வந்து ஒரு சேலஞ்சாக இருக்க போகுது. ஒருவேளை ஸ்லோ பிச்சில் எப்படி ஆட போகிறாங்க? ஈவன் சுனில் நாராயண் கூட வந்து அடித்தவர் தான், ஸ்லோ பிச்சில் எப்படி ஆடுவார்? ஈவன் ட்ரேவிஸ் ஹெட்டுக்கும் ஸ்லோ பிச்சில் எப்படி ஆடுவார்? ஒரு கேள்வி கட்டம் தான். ஸோ இதில் என்கவுண்டர் பண்ணுறதுக்கு என்னென்னா, நீங்கள் அந்த பிச்சுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் ஆடணும். இப்போ சென்னை பிச்சு பார்த்தீங்கன்னா பவர் பிளே நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க, அது சரிங்களா? அதுக்கப்புறமா வந்து அங்கே நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஸ்கோர் பண்ண பிறகு பிச்சு உங்களுக்கு உடையறனால உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஸ்லோ ஆகிடும். டியூ ஃபேக்டர் கூட செகண்டரி வச்சுக்கோங்களேன், பிச்சு உடஞ்சி ஸ்லோ ஆகிடும், பால் பேட்டுக்கு வரதையும் ஸ்லோவாக இருக்கிறனால அது வந்து நீங்கள் அது அந்த பேஸுக்கு ஏற்ற மாதிரி தான் ஆடணும். ஈவன் அகமதாபாத் கூட அப்படியே பேட்டிங்க்கு நல்ல சாதகமாக இருக்கும் அந்த பிச்சு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு ஸ்கோர் பண்ணலாம். ஆனால் நீங்கள் எப்படி வந்து அந்த போலிங் அந்த பேஸை எப்படி ரீட் பண்ணிட்டு நீங்கள் எப்படி வந்து பவர் பிளேல என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கீங்க, அதை எப்படி நீங்கள் வந்து கொண்டு போக போறீங்க தான் முக்கியமான விஷயம். சென்னை பார்த்தீங்கன்னா இன்னும் அதோட கொடூரம், ரொம்ப ஸ்லோவாக இருக்கும்.
அகமதாபாத் ட்ரவிஸ் ஹெட் வந்து நம்மளுக்கு யாராலையும் மறக்க முடியாது. ஏன்னா 2023ஓட வேர்ல்ட் கப் ஃபைனல் அங்கே தான் செஞ்சுரி அடித்து தான் ஒரு பெஸ்ட் பிளேயர் அப்படிங்கிறது வந்து அந்த இன்னிங்ஸில் ப்ரூவ் பண்ணியிருப்பார். ஸோ இப்போ ஹைதராபாத் டீமை பொறுத்த அளவுக்கு வந்து பேட்டிங் வைஸ் அவங்க வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் இப்போ பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் வியாஸ்காந்த் அப்படிங்கிற அந்த பிளேயருக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரின் பிளேயர் வந்து அவங்க ட்ராப் பண்ணுறாங்க. குறிப்பாக வந்து எய்டன் மார்க்ராம். எய்டன் மார்க்ராம் பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா SA T20யில் வந்து கேப்டனாக இருந்து 2 முறை வந்து சன்ரைசர்ஸுக்கு வந்து கப் வின் பண்ணி கொடுத்தாரு. ஸோ இந்த மேட்ச்சில் வந்து வியாஸ்காந்தை ட்ராப் பண்ணிவிட்டு எய்டன் மார்க்ராமை உள்ளே கொண்டு வந்துட்டு ஸ்பின்னரோட ஸ்பாட்டில் வந்து நம்ம மாயங்க் மார்க்கண்டேவை ஆட வைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நல்ல கேள்விங்க இது. இது அதாவது இப்போ கேப்டன் யார் பாருங்க SRHல, பேட் கமின்ஸ். ஆஸ்திரேலியன் சிஸ்டம் எப்படின்னா இன்ஃபார்ம் பிளேயர்ஸ் தான் எடுத்து ஆடுவாங்களோட பிளேயர் பேர் வச்சு ஆட மாட்டாங்க. ஈவன் ஸ்டீவா பாருங்க, 99 வேர்ல்ட் கப் ஜெயிச்சவர், டெஸ்ட் மேட்ச் நல்ல ஃபார்மில் இருந்தவர் தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ஓரளவுக்கு அங்கே ஸ்டாண்டர்ட் எக்ஸ்பெக்டேஷன் ஸ்டாண்டர்ட் அளவுக்கு ஆடலன்ட்டு அவர் மெதுவாக வந்து ஓடிஐலேருந்து இறக்கி விட்டு ரிக்கி பாண்டிங் கேப்டன்சி கொடுத்தாங்க. ஸோ ஆஸ்திரேலியன் மெத்தடாலஜி எப்படின்னா நீ இன்ஃபார்மாக இருந்தால் தான் வந்து ஏற்றுப்பாங்களே. இப்போ பேட் கமின்ஸ் படி பார்த்தீங்கன்னா ஏடன் மார்க்கரம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிளேயர் தான், யாரும் வந்து டவுட் பண்ணல. இப்போ KKR எடுத்தாலும் சரி SRH எடுத்தாலும் சரி நல்ல ஸ்ட்ராங்கான டீம்ஸ் தான் ஆன் பேப்பரில். இப்போ மார்க்கரம் வந்து இப்போதைக்கு வந்து ஃபார்மில் இருக்காதனால வந்து one of the Indian batters ராகுல் திரிபாட்டியோ இல்லைனா வந்து மயங்க் அகர்வால், மயங்க் அகர்வால் நான் வந்து ராகுல் திரிபாட்டி ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் போட்டு பேட்டிங்கில் டாப் ஆர்டரில் எப்படி இருந்தால் மார்க்கரம் வந்து 10 12 ரன் தான் அடிக்கிறார்.
மயங்க்
ஈவன் நீங்கள் வந்து ரிஸ்க் எடுத்து மயங்க் அகர்வாலோ இல்லைனா வந்து ராகுல் திரிபாட்டியோ போட்டாலும் அதே அடிப்பாங்க, அதோட பெட்டராக கூட அடிக்கலாம், சொல்ல முடியாது. அதுபோல் விஜயகாந்த் வியாஸ்காந்த் இப்போ நம்ம வந்து 2 மேட்ச் நல்லபடியாக அவர் போட்டார் போலிங். ஸோ அதனால் வந்து ஒரு ஸ்பெஷலைஸ் ஸ்பின்னர் விஜயகாந்த் வியாஸ்காந்த் கூட வந்து நம்ம குறைச்சி போடுறதுக்கு வந்து கஷ்டம் தான். ஏன்னா வந்து அவர் வந்து MI gap டவுன்ஸ்க்கும் ஆடி இருந்தார் SA T20 லீக்ல, IL T20 league கூட ஆடி இருக்கார்.
நிச்சயமா சார்.
அதே போல் வந்து நிறைய லீக்ஸ் வந்து ஸ்ரீலங்காலே வந்து பார்த்தீங்கன்னா ஜாஃப்னா டீம் ஆடி இருக்கார், ஜாஃப்னா கிங்ஸ்க்கு ஆடி இருந்தார். அதுக்கு முன்னால் ஜாஃப்னா ஸ்டாலியன் சொல்லியிருந்தாங்க, அந்த டீமுக்கு ஆடி இருந்தார்.
வானிந்து ஹசரங்கா கிட்ட இருந்து அவர் ட்ரைனிங்லாம் வாங்கியிருப்பார். ஏன்னா ஒரே டீம் தான் ஆடினாங்க ரெண்டு பேரும்.
நிறைய கண்டிப்பாக கண்டிப்பாக.
வானிந்து ஹசரங்கா கூட ஆடினார். அதே போல் தீக்ஷனா நம்ம சிஎஸ்கே பிளேயர் இருக்கார் பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் ஒரே டீம் தான் ஆடினவங்க. ஸோ அதனால் வந்து அவருக்கும் நல்ல எக்ஸ்போஷர் இருக்குது. ஸோ ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ஸ்பின்னர் வச்சுக்கிறது பெட்டர். அதுவும் பர்டிகுலராக சென்னையில் ஆடும்போதோ அகமதாபாத்தில் கூட நீங்கள் ஆடும்போது கொஞ்சம் ஸ்லோ ஆகும் பிச்சு, கொஞ்சம் ஸ்லோவாக, சென்னை அளவுக்கு இல்லை பட் கொஞ்சம் ஸ்லோ ஆகும். ஒரு பெட்டர் ஸ்பெஷலிஸ்ட் ஸ்பின்னர் இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த பக்கம் நீங்கள் KKRல பார்க்கும்போது சுனில் நாராயண் இருக்கார், வருண் சக்கரவர்த்தி இருக்கார். பட் அதுக்கு நம்ம காம்போசிஷன் அதுக்கு ஏற்ற மாதிரி தானே வச்சுக்கணும். பெட்டர் வந்து விஜயகாந்த் வியஸ்காந்த். பேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எய்டன் மார்க்ரமில் ராகுல் திரிபாட்டி, இல்லைன்னா வந்து மயங்க் அகர்வால்.
KKRோட பேட்டிங் யூனிட்டை பற்றி நம்ம டீப்பாக அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா டாப் ஆர்டர் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தாலும் மிடில் ஆர்டரை பொறுத்தளவுக்கு வந்து முழுக்க முழுக்க வந்து வெங்கடேஷ் ஐயரை டிபெண்ட் பண்ணுறது தான் இருக்க மாதிரி இருக்குது. ஃபினிஷராக பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரூ ரசல் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸாக கொடுத்தாலும் மிடில் ஆர்டரில் வந்து கேப்டன்ற முறையில் வந்து ஸ்ரேயஸ் ஐயர் அவர்கிட்ட இருந்து நம்ம பெரிய அளவில் வந்து எந்த ஒரு பர்ஃபார்மன்ஸும் நம்ம வந்து இந்த சீரீஸில் பார்க்கல. இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான மேட்ச். அந்த டீமை பொறுத்த அளவுக்கு அவங்க இவ்வளோ நாள் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு உண்டான பலன் வந்து இன்றைக்கி கை மேலே கிடைக்க போகுது. இந்த மேட்ச்சில் வந்து ஸ்ரேயஸ் ஐயர் வந்து தன்னோட பொறுப்பை உணர்ந்து ஒரு நல்ல இன்னிங்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நம்ம இந்த சீசன் ஸ்டார்ட் பண்ணுற முன்னாலே வந்து ஸ்ரேயஸ் ஐயர் பற்றி பேசியிருப்போம். இன்ஜுரி கன்சர்ன்ஸ், டிசிப்ளின், அந்த நிறைய விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்துருப்போம். அதுக்கப்புறமா கடைசியில் IPL start ஆகிற முன்னால ஒரு ரஞ்சி ட்ரோஃபியில் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணி வந்தார். ஓவரால் அவரோட ஃபார்ம் பார்க்கும்போது வந்து இன்னைக்கும் வந்து பெரிய அளவுக்கு ஜஸ்டிஃபிகேஷன் இல்லை. கேப்டனாக இருந்தாலும் சரி, அவர் கேப்டனுக்கு அந்த ரோல், அதாவது அந்த பர்ஃபார்மன்ஸ் பின்னாடி இருக்கா, பேக்கப் இருக்கான்னு பார்க்கும்போது பெரிய அளவுக்கு இல்லை. KKR performance மொத்தமாக நம்ம எடுத்து பார்த்தா வந்து முதல்ல வந்து கலெக்டிவ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் வந்து இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணுற வந்துச்சு. சுனில் நரேன், ஃபில் சால்ட்டு, அப்புறம் ஆண்ட்ரி ரசல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பர்ஃபார்ம் பண்ணி அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. எப்போ ஒரு 4-5 மேட்ச் பிறகு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ரமன்தீப் சிங், அப்புறம் வந்து ஆண்ட்ரி ரசல், அப்புறம் ரிங்கு சிங், இவங்களாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ், வைபவ் அரோடா போலிங்கில், ஹர்ஷித் ராணா எல்லாம் வந்து கலெக்டிவாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க.
4-5 மேட்ச்சுக்குள்ள. ஆமாம், வைபவ்.
ஸோ டீமோட மொத்தமாக வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கலெக்டிவ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருந்துச்சு. ஸ்ரேயஸ் ஐயர் பெரிய டிசப்பாயிண்டிங் ஃபேக்டர் தான். அதுதான் வந்து அவர் லோவர் மிடில் ஆர்டரில் வராரு. ஸோ இப்படி இந்த பட்சத்தில் கூட நீங்கள் பார்க்கும்போது அங்கிரிஷ் ரகுவன்ஷியை கொண்டு வந்து போட்டு 1 டவுனில் போட்டு இறக்கி விட்டு அவர் ஆட விட்டு, 2 டவுனில் வந்து வெங்கடேஷ் ஐயரை வந்து ஆட விட்டு, அதுக்கப்புறமா நீங்கள் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரிங்கு சிங், அதுக்கப்புறமா வந்து ஸ்ரேயஸ் ஐயர் வரலாம். ஒருவேளை கான்ஃபிடன்ஸ் இல்லைன்னா வந்து அவர் முதல்ல வந்துட்டாருன்னு வைங்க, அவர் நின்றுட்டு இவங்களை சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா வந்து நீங்கள் ஆட முடியல, சப்போர்ட்டும் பண்ண முடியலன்னா வந்து டீமில் இருக்கிறது வந்து கஷ்டம். ஸோ அவர் ஒருவேளை வந்து ஃபார்மில் இல்லை, கான்ஃபிடன்ஸ் இல்லைன்னா நின்றுட்டு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
KKR பொறுத்தளவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஐகானிக் மூமெண்ட்னா 2012 and 2014 ரெண்டு முறை வந்து அவங்க பிளே ஆஃப் போயிருப்பாங்க. பிளே ஆஃப் போன ரெண்டு முறையும் வந்து கப் வின் பண்ணியிருப்பாங்க. இந்த முறையும் பிளே ஆஃப் வந்திருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க அதை?
KKR கண்டிப்பாக ஒரு நல்ல டீம் தான். நான் சொன்ன மாதிரி ஆன் பேப்பரில் முதல்ல சீசன் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்கேன்.
KKR பற்றி வந்து எத்தனை பேர் சொல்லியிருக்காங்களோ, SRH கூட வந்து ஆன் பேப்பரில் வந்து நல்ல ஸ்ட்ராங்கான டீம் தான். ஃபாரின் பிளேயர்ஸ் நல்லா எடுத்தாங்க, டீமோட காம்போசிஷனில் இருந்துச்சு. ஏன்னா ஸ்பெஷலைஸ் ஸ்பின்னர் இல்லை. வானிந்து ஹசரங்கா எடுத்தாங்க, பட் அவர் ஆடல. ஃபர்ஸ்ட் அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த சீசன் ஆடல. அவர் ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்த விஜயகாந்த் வியாஸ்காந்த் மட்டும்தான் வந்து ஸ்பெஷலைஸ் ஸ்பின்னர். மயாங்க் மார்க்கண்டேலாம் ஒரு எமர்ஜிங் பிளேயர் மாதிரி திடீர்னு நம்ம நினைக்காத அளவுக்கு வந்திருக்காங்க. ஸோ ஓவரால் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிளென் பிலிப்ஸ் மேலே கூட நம்ம டிபெண்ட் பண்ணியிருந்தோம் முதல்ல ஓவர் வியூ பற்றி பேசும்போது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் அந்த பர்ஃபார்மன்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த டாப் ஆர்டரில் வந்து அபிஷேக் சர்மா அப்புறம் டிரேவிஸ் ஹெட் நல்லபடியாக பர்ஃபார்ம் பண்ணாங்க. ஹென்ரிக் கிளாசன், மார்க்ரம் கூட கொஞ்சம் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் ஸ்டார்டிங்கில் பண்ணார். கிளாசன் நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். அந்த ரெக்கார்ட்லாம் பண்ணும்போது கூட கிளாசன் தானே.
அடித்தா சிக்ஸ் மட்டும்தான் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஆடிட்டு இருந்தார் அவர்.
ஸோ கண்டிப்பாக அதனால் வந்து SRH team கூட பார்த்தீங்கன்னா எங்கே பிரச்சனை ஆகுதுன்னா பர்டிகுலராக வந்து இந்த பவர் பிளேயில் வந்து போலர்ஸ், இப்போ புவனேஸ்வர் குமார்னா அங்கே டக்கு டக்குன்னு விக்கெட் எடுக்கணும். பவர் பிளேயில் ஆஸ் அன் பர்ஃபார்மன்ஸ் அனலிஸ்டாகவும் சரி, இல்லை டீம் மென்டராக இருந்தாலும் சரி, போலிங் ஒரு டீமாக வச்சுக்கும் போது போலிங் யூனிட் எப்படின்னா ஃபஸ்ட்டு பவர் பிளேயில் வந்து ஃபஸ்ட் 6 ஓவர்ஸில் வந்து 3 விக்கெட்ஸ் எடுக்கணும் அட்லீஸ்ட். அது எடுத்தாலே வந்து போலிங் டீமாக வந்து நம்ம முதல் கட்டத்தில் வந்து செக் லிஸ்ட்டில் வந்து டிக் பண்ண மாதிரி.
செக் டிக் பண்ணிட்டு போயிட்டு இருப்போம்.
ஆமாம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஸ்லாக் ஓவர்ஸ், அதாவது இந்த 7th ஓவர்லேருந்து 15th over முடிகிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 விக்கெட் மேலே எடுத்து ரன்ஸ் வந்து கொடுக்காம மெயின்டைன் பண்ணுறது தான் முக்கியமான விஷயம். அதை நீங்கள் பண்ணாலே வந்து SRH வந்து போலிங்கில் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி. இந்த பக்கம் பேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அதிகபட்சத்தில் வந்து கிளாசன் மேலே தான் டிபெண்ட் ஆகிற மாதிரி தான். ஏன்னா டிரேவிஸ் ஹெட் அவுட் ஆயிட்டாருன்னு வைங்க, அபிஷேக் சர்மா நல்ல ஃபார்மில் இருக்கார், நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கார்.
கண்டிப்பாக. இப்போ ரீசெண்டாக கூட வந்து
பட் அவருக்கு சப்போர்ட் தேவை. இப்போ டிரேவிஸ் ஹெட் அவுட் ஆயிட்டாருன்னா அடுத்தது பாரம் யார் மேலே உள்ள போகுது? கிளாசன் மேலே தான். ஸோ கிளாசன் மேலே தான் ஃபுல் அண்ட் ஃபுல் டிபெண்ட் ஆகிற மாதிரி இருக்குது. Thanks to Nitish Kumar Reddy அந்த மாதிரி சில பிளேயர்ஸ்லாம் வந்திருக்காங்க. ஸோ அவங்களாம் வந்து அப்துல் சமாத், ஷாபாஸ் அஹமத், நிதிஷ்குமார் ரெட்டி இவங்க வந்து அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டு அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணி எப்படி எப்படி வந்து கொண்டு வராங்க ஸ்கோரை.
ஷபாஸ் அகமது.
அதே போல் வந்து நிதிஷ்குமார் ரெட்டி விக்கெட் கூட எடுக்கிறார்.
நிச்சயமா சார்.
ஸோ ஓவரால் பார்க்கும்போது வந்து SRH team நல்லா தான் இருக்குது. பட் அவங்களுக்கு எங்கே பிரச்சனைனா வந்து பவர் பிளே வந்து கரெக்டாக யூஸ் பண்ணணும். KKR நல்லபடியாக யூஸ் பண்ணுறாங்க பவர் பிளே, பட் வந்து SRH நல்லபடியாக யூஸ் பண்ணால் அவங்க இன்னும் பெட்டராக இருக்கலாம்.
சார், எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம். நம்ம தங்கராசு நடராஜன் யாருக்கு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்ம பேசுவோம். பவர் பிளேவில் வந்து ஏன் சார் வந்து SRH வந்து அவர் இது வரைக்கும் யூஸ் பண்ணாமலே இருக்காங்க?
அந்த பட்சத்தை நீங்கள் பார்க்கும்போது பேட் கமின்ஸ் கூட வந்து டெத் ஓவரில் வந்து போலிங் போட்டிருந்தார். அவர் வந்து நியூ பாலில் போடல, ஃபர்ஸ்ட் சேஞ்ச் போடுறா கூட போடல. அவர் வந்து கடைசி அந்த 7th சேஞ்சோ 6th change போடுறதா வந்து போட்டுன்னு இருக்கார். அதாவது வந்து டெத் ஓவருக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு தோணுது பேட் கமின்ஸ். நட்ராஜனாக இருந்தாலும் சரி, பேட் கமின்ஸாக இருந்தாலும் சரி, அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டு அந்த கடைசி ஒரு 8 ஓவர் இருக்குது பார்த்தீங்களா, இவங்க 2 பேரும் வந்து மாற்றி மாற்றி போடலாம் அப்படின்ட்டு அந்த ஒரு இன்டென்ஷனில் தான் இருக்காங்க தோணுது எனக்கு. ஏன்னா வந்து ஸ்டார்டிங்கில் புவனேஸ்வர் குமார், ஜெயதேவ் உனட்கட், நிதிஷ்குமார் ரெட்டி, அப்புறம் வந்து மயங்க் மார்க்கண்டே இருந்தாருன்னா அவரும் வந்து எல்லாம் அப்படியே முதல்ல ஒரு 12 ஓவர் வரைக்கும் அப்படியே ஓட்டிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து கடைசி 8 ஓவரில் எப்படியோ அப்படி மேனேஜ் பண்ணி முடிக்கலாம் பார்க்குறாங்க. பட் அங்கே தான் வந்து பேக் ஃபயர் ஆயிடுச்சு. யாருக்கு? பேட் கமின்ஸ்க்கு.
கண்டிப்பாக சார்.
நட்ராஜனுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. நட்ராஜன் பார்த்தீங்கன்னா புது பாலில் போடலன்னா கூட ஃபர்ஸ்ட் சேஞ்ச் போல்றாவோ தேர்ட் சேஞ்ச் போல்றா வந்தால் கூட வந்து அவருக்கு ஒர்க் அவுட் ஆச்சு பார்த்தீங்களா. நல்லா ஈக்கனாமிக்கலாக போட்டிருந்தார். 4 ஓவர் போட்டால் கூட 19 ரன் கொடுத்து 3 விக்கெட்லாம் எடுத்தார். ஸோ அவருக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. But Pat Cummins work out ஆகல. இப்போ அவர் மாற்றி ஃபர்ஸ்ட் சேஞ்ச் போல்டர் ஆகிட்டார். ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜிக்கலாக நீங்கள் பார்க்கும்போது எல்லாரும் வந்து ஈக்குவலாக வந்து அந்த பொறுப்பு எடுத்துக்கிட்டு போலிங்கில் வந்து ஒரு அட்டாக் தான் பண்ணுமோட பார்க்கணும். பட் வந்து நான் அப்புறமா பார்த்துக்கலாம், என்னோட ஓவர்ஸ் நான் அதுக்கு பிறகு பார்த்துக்கலாம், ஆல்ரெடி அடிச்சுட்டாங்க.
அடிச்சிட்டாங்க.
அது பிச்சர்ஸ்லாம் ஃப்ளாட் இருக்குன்னு என்ன பண்ண ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ ஆமாம், இப்போ ரீசெண்டாக நடந்த மேட்ச்சில் செம்மடி வாங்கியிருப்பார் அவர்.
அதுதான் வந்து நட்ராஜனை கூட வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் சேஞ்ச் செகண்ட் சேஞ்ச் போல்ற கூட பயன்படுத்திக்கோங்க, ஃபர்ஸ்ட் சேஞ்ச் இல்லைனா கூட. பட் நியூ பால் கொடுத்தா கூட நல்லபடியாக போடுவார் நட்ராஜன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பேட் கமின்ஸ் கூட ஃபர்ஸ்ட் சேஞ்ச் போல்ற தான் இப்போ போட்டுருக்காரு. அதுவே அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா பெட்டராக இருக்கும். டெத் ஓவருக்கும் எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கும். ஸ்டார்டிங்கில் கூட புது பாலை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா எல்லாருனாலும் புது பால் போட முடியாது, அந்த கண்ட்ரோல் கிடைக்காது, சீம் வந்து கரெக்டாக பயன்படுத்த மாட்டாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். இப்போது KKR முதல் டீமாக வந்து குவாலிஃபயர்ஸில் வந்திருக்காங்க. அவங்களுடைய பிளேயிங் 11 இன்னைக்கு எந்த மாதிரியான இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார்?
ஸோ கண்டிப்பாக குர்பாஸ் அண்ட் சுனில் நாராயண் ஓப்பனிங் போவாங்க. ஒன் டவுன் பார்த்தீங்கன்னா அங்கிரிஷ் ரகுவன்சியை போட்டால் பெட்டராக இருக்கும். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா நிதிஷ் ராணா அவரை கூட போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அங்கிரிஷ் ரகுவன்சி இது வரைக்கும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாலும் அவரை போட்டால் பெட்டராக இருக்கும். அப்புறம் வெங்கடேஷ் ஐயர் வந்து கொண்டு வந்து போடணும். ஏன்னா வந்து அவர் பால் கொஞ்சம் ஃபேஸ் பண்ணால் அவர் ஃபார்முக்கு வந்துடுவார். ஸோ கண்டிப்பாக அவரை வச்சு போடலாம். ரிங்கு சிங் கூட வந்து நம்பர் 5 போட்டால் பெட்டராக இருக்கும். ஏன்னா ஸ்ரேயஸ் ஐயர் நம்பர் 5 போனார்னா அப்போ என்ன ஆகும்னா அவர் வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நிற்கணும் போயிட்டு, அவர் போய் அங்கே போய் அவுட் ஆயிட்டார்னா அப்புறம் ஒரு விக்கெட் தேவையில்லாத வந்து இழஞ்ச மாதிரி. ஸ்ரேயஸ் ஐயர் இல்லைனா வந்து ரிங்கு சிங் யாராவது வந்து நம்பர் 5ல போகணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்பர் 7 ரமன்தீப் சிங், நம்பர் 8 வந்து ஆண்ட்ரே ரசல், நம்பர் 9 வந்து மிச்சல் ஸ்டார்க் கண்டிப்பாக, number 10 Harshit Rana, number 11 Varun Chakravarthy. Impact player யார் பார்த்தீங்கன்னா வைபவரோட போட்டால் பெட்டராக இருக்கும். ஓவரால் வந்து இவங்க KKR backup players கூட நல்லபடியாக இருக்காங்க. அங்குல் ராய் இருக்காரு, இல்லை வந்து சுயாஷ் சர்மா கூட நல்லபடியாக லெக் பிரேக் போட்டுன்னு இருக்காரு.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம், last but not least Chetan Sakariya இது வரைக்கும் பயன்படுத்திக்கல பாருங்க, அப்படியே வச்சிருக்காங்க.
பயன்படுத்தலை. ஒரு லெஃப்ட் ஆர்ம் சீமர் அவர். கண்டிப்பாக வந்து அவர் ஒரு நல்ல ஒரு ஆங்கில கிரியேட் பண்ணுவார். ஸோ ஓகே சார், இப்போ வந்து இவங்கெல்லாம் குவாலிஃபை ஆவாங்களா அப்படின்னு ஒரு டவுட்டில் வந்து காவியா மாறன் அழுதுட்டு இருந்த போது நீங்கள் அழாதம்மா நான் உள்ளே போயிடுறேன்னு சொல்லிட்டு உள்ளே வந்தவங்க SRH. SRHோட பிளேயிங் 11 எப்படி இருக்குமா இருக்கு?
ட்ரேவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மா இந்த காம்பினேஷன் அப்படியே போகும்.
கண்டிப்பாக சார்.
ஒன் டவுன் பார்த்தீங்கன்னா மயங்க் அகர்வாலோ ராகுல் திரிபாட்டியா போட்டால் பெட்டராக இருக்கும், எய்டன் மார்க்கரம் பதிலாக. அதுக்கு பிறகு வந்து ஹென்ரிக் கிளாசன், நிதிஷ்குமார் ரெட்டி, இந்த 5 வந்து அப்படியே ஜாம் பேக்ட் அப்படியே வந்து ஸ்ட்ராங்கான யூனிட்டாக இருக்குது. நம்பர் 6 நம்பர் 7 கண்டிப்பாக Abdul Samad, Shahbaz Ahmed. Number 8 captain Pat Cummins, number 9 வந்து புவனேஸ்வர் குமார், நம்பர் 10 பார்த்தீங்கன்னா நட்ராஜன், நம்பர் 11 வந்து விஜயகாந்த் வியாஸ்காந்த், நம்பர் 12 வந்து ஜெயதேவ் உன்னட்கட் போட்டால் பெட்டராக இருக்கும். ஆனால் அவங்க பேக்கப் கூட வச்சிருக்காங்க நிறைய பிளேயர்ஸ். கிளென் பிலிப் வச்சிருக்காங்க, மயாங்க் மார்க்கண்டே கூட கொண்டு வந்து போடலாம். பட் இப்போதைக்கு வந்து மயாங்க் மார்க்கண்டே போடுற போல விஜயகாந்த் வியாஸ்காந்த் போட்டால் பெட்டராக இருக்கும். ஸோ இது வந்து பெஸ்ட் யூனிட்.
மிக்க நன்றி சார். நிகழ்ச்சியில் வந்து இணைஞ்சு எங்களோட கேள்விகளுக்கெல்லாம் தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. மீண்டும் உங்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். நன்றி சார்.
நன்றி.